ஆதியாகவும் தொடக்கும் வெளிப்படுத்தல் வரையிலே தேவன் மனிதனை கொண்டு எழுதுவித்தது மாத்திரம் அல்ல ஏ வா ஏ அனுபிலிவேலா தேவ்யான் மஹான் ஏ அனுபில்லி பிலிவேலாட்ட அதனுடைய அடக்கமும் எப்படி அந்த வரிசைப்படியும் ஒழுங்கமைக்கப்பட்டது மனிதர்களை வைத்து தேவனாலே செய்யப்பட்டது நாட் ஒன்லி காட் த ஹோலி ஸ்பிரிட் இன்ஸ்பயர்ட் the writers to inscribe the 66 books of the Bible but he also inspired them to arrange it in the order that we have in the Bible thenandakara <inaudible> <inaudible> எங்களுக்கு வேண்டிய விதத்தில் ஒழுங்குபடுத்துவதால் புதிய ஏற்பாட்டின் அடிப்படையிலே மார்க் விசேஷம் முதலாவது வந்திருக்க வேண்டும் இஃப் அரேஞ்ச் புக்ஸ் இந்த இட் அரேஞ்ச்மெண்ட் நியூ புக் பி ஆஃப் அடிப்படையில்

முதலாவதாக வைத்தார் வைத்தார் ஆதி ஆகமும் தொடுக்கும் வெளிப்படுத்தல் thiyana அந்த அட்டவணை ஒழுங்குபடுத்தலிலும் தேவன் ஒரு செய்தியை வைத்திருக்கிறார் ஈவன் இன் தி இன் தி அரேஞ்ச்மெண்ட் ஆஃப் தி சிக்ஸ்டி சிக்ஸ் புக்ஸ் ஆஃப் தி பைபிள் இன் தி வே தே ஆர் அரேஞ்ச்ட் தி லார்ட் ஹஸ் இன்சர்ட்டட் அ மெசேஜ் தேர்மானமா கேனேகா நான் சொல்லுகிறது உங்களுக்கு புரியுகிறதா அல்லது விளங்குகிறதா ஏனிசா ആഗവേ ഒന്ന තව ප්‍රශ්නයක් මත වෙනවා අපෝ இன்னுமொரு கேள்வி வருகிறது i think then අපේ బైబලේ තියෙන అనుපිలివేలමද තියෙන්න ඕනේ අපෝ ಇಪ್ಪು ಇರಕின்ற ஒழுง無理தானா ಇರಕಬೇಕು ഓ ആ షుట్ ద బైబle ஹேவ் the chronological order in which it has now arranged the biblical books yes ఏක කොහමද బైబලෙම upp කරන්නේ ියති වේග මති අටිප නිබිපද. හ බබ. න්න අ ඒෙසායා පොත තියනව නේද. දරීම ඒසායා පුත මිරිරදලවා ඒක මුළු බයිබලන වස මෙජ් එකක්වාගේ. අ මුළු වේදගබ න ක්ස මැසජ ො. දයි ක යිසා යි බ ඒෙසායා පොතේ තියනවා පරිච්චේද හැට හයා.

முகவுரையாக அல்லது முன்னுரையாக காணப்படுகிறது அதிகாரம் என்று சொல்லப்படுகிற பொழுது முழு உட்பாத்தி போத்தே கேட்டிப்பான முழு ஆதி ஆகமத்தினுடைய சுருக்க செய்தி உட்பாத்தி போட்டே ஆதி ஆகமத்தில் ஐம்பது அதிகாரங்கள் உண்டு खेती पानी उड़े आखे ये तो ये साया पाले वेने पारे चेदे अंदर आये मत अधिकार इनको डी सुरक्के से ही दिया गये ये साया मुदलाम अधिकारम कारण पड़े कर दे जेनोसिस हैज 50 चैप्टर्स बट आइसाया चैप्टर वन इस द शॉर्टेंड एक्सप्रेशन ऑफ द एंटायर बुक ऑफ जेनोसिस आइसाया टू इस द शॉर्टेस्ट �

ආගවේ කවුරුත් පොත් හැටහයට අමතරව පොත් එකතු කරන්නත් බෑ ආගවේ අරුවති අර පුසங்களලික ේලාගේ යාරමො සර්කයාද නෝබොඩ පමිෝුක්ල්ික්බ නරිෝක් ඒමමර පොත් හැටහයෙන් එකක්වත් අයින් කරන්නත් බ. அது போலவே அந்த அறுபத்தி ஆறு புத்தகங்களில் ஒன்றையும் குறைக்கவும் முடியாது அப்பாக எனக்குறமோ இப்போ எங்களுடைய